எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து நிறைய பொடி வகை வந்து வீடியோவில் போடுவேனுங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு இந்த பொடி கிடைக்குமான்னு கேட்பீங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி பொடி வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தேங்க.
இட்லி பொடி.
ஆமாம், இட்லி பொடிங்க.
ஆ.
வாங்கி சாப்பிட்டு நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. உங்களோட கருத்துக்களையுமே எனக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்மளோட இட்லி பொடியோட டேஸ்ட் பிடிச்சி மறுபடியும் நிறைய பேர் திருப்பி வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே இன்னும் 2 வெரைட்டி வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேங்க. மொத்தம் 4 பொடி வகை இருக்குதுங்க இட்லி பொடி. அது சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாங்க.
ம்.
அது என்னென்னு பார்த்துடலாங்களா அந்த 4 வகை பொடி?
ம். ம், பார்த்துடலாம் கவிதா.
இப்போ நான் 4 வகையான பொடியை ரெடி பண்ணினதை பேக்கெட் பண்ணி வச்சுருக்கேங்க. 100 கிராம் 1/4 கிலோ 2 அளவில் வச்சுருக்கேங்க. வாங்க என்னென்ன பொடின்னு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூவில் இட்லி பொடிங்க. நான் வந்து எப்படின்னாங்க ஒவ்வொரு சீசனுக்கு வந்து நம்ம வீட்டில் இட்லி பொடி தேரையில் என்னென்ன புதுசாக ஒரே பொடியை அரைக்காமல் ஏதாச்சும் புதுசாக போட்டு போட்டு அரைப்பணுங்க. அதனால இப்போ ஆவாரம்பூ சீசன் இல்லைங்களா, அதனால ஆவாரம்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. அதனால ஆவாரம்பூ இட்லி பொடிங்க.
ம். ஆவாரம் இட்லி பொடியில் வந்து 100 கிராம் மட்டும் தான் ஏங்க கவிதா?
ஆமாங்கம்மா, 1/4 கிலோ வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ம். ஆமாம்.
இப்போ வந்து பேக்கெட் 100 கிராம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அடுத்தது வந்துங்க நம்ம காஞ்ச சுண்டக்காய் வத்தல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இட்லி பொடிங்க. இது வந்து கருவேப்பிலை இட்லி பொடிங்க. இது வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடிங்க.
இது 100 கிராம், மேலக்கால் 100 கிராமு, 1/4 கிலோ பாக்கெட்டு.
கீழே இருக்கிறது வந்து 1/4 கிலோங்க.
ஆமாம். ம்.
நம்ம இந்த எல்லா இட்லி பொடியிலையுமே குறைஞ்சது ஒரு 15 பொருள் சேர்த்திருக்கேங்க. எல்லாமே சிறுதானியமும் நம்ம பயிர் வகைகள்னு சேர்த்து தாங்க பண்ணுறோம். நாங்கள் வீட்டுக்கு எப்படி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோமோ அதே பொருள் வச்சு தாங்க பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு தாட்டி தேவைப்பட்டால் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இனி வந்துங்க ரெகுலராக வந்து நம்மகிட்ட இந்த இட்லி பொடிகள்லாம் கிடைக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே WhatsApp நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணல உங்களுக்கு அந்த பொடியோட அளவு, விலை விவரமெல்லாம் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.